அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் மாத துவக்கத்துல கடகராசியில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து பயிற்சியாகி சிம்மராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய செவ்வாய் மாத துவக்கத்துல ரிஷபராசியில சஞ்சாரம் செஞ்சிருக்கார் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி பத்தாம் தேதி அன்னைக்கு ரிஷபராசியிலிருந்து பயிற்சியாகி மிதன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் புதன் பகவான் மாத துவக்கத்துல கடகராசியிலையும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு அதாவது மாதத்தினுடைய கடைசி நாள் ஆவணி பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சிம்ம மனையிலிருந்து பயிற்சியாகி கண்ணிராசியில சூரியனோடு இணைந்து புதாதித்ய யோகத்தோட பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதுமே ரிஷபமனையில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கர பகவான் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி பத்தாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் பெயர்ச்சியாகி சிம்ம ராசியிலிருந்து பயிற்சியாகி கண்ணிராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் மாதம் முழுவதுமே கும்பராசில வக்ரகதியில சஞ்சாரம் செய்யறார் ராகுபகவான் மீனராசியிலையும் கேது பகவான் கன்னிராசியிலயும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரங்களின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போது என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்தில் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் கலத்திரஸ்தானமான ஏழாம் பாபகத்துல குருவோட இணைந்து குருமங்கல யோக அனுபவத்தோட சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் குருவோட இணைந்து உங்க ராசி அதிபதி உங்க ராசியையே பார்க்கிறார் குருவும் உங்க ராசியையே பார்க்கிறார் சனி பகவானும் வக்ரகதியில இருந்து தன்னுடைய பத்தாம் பார்வையா உங்க ராசியை பார்க்கிறார் உங்க ராசி அதிபதியுடைய பார்வையும் வக்கர சனியுடைய பார்வையும் குருவுடைய பார்வையும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தும் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கும் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த மந்தத்தன்மை விலகும் எதிலும் சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகரிக்கும் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் எதையும் செய்யலாம் நம்மளால் முடியுங்கிற மன தைரியம் மன வலிமை இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு பிறக்கும் மனசுல பாசிட்டிவ் திங்கிங் அதிகரிக்கும் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் இந்த காலகட்டம் ஒரு சிலருக்கு கிடைக்கும் தனஸ்தானாதிபதியான குரு பகவான் கலத்தரஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் இதனால தன வருமானம் சிறப்பா இருக்கும் குடும்பத்துல சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் குடும்பத்துக்காக புதிய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்வீங்க புதிய பொருட்களை வாங்கி சேர்ப்பீங்க சொன்ன காப்பாற்றுவீங்க உங்க வாக்குனால உங்க பேச்சனால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய அனுகூலங்கள் இருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல உங்க பேச்ச கேட்காதவங்க கூட இப்ப உங்க பேச்ச கேப்பாங்க உங்க பேச்சு இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் எந்த இடத்துல எப்படி பேசணும் எப்படி பேசினா அனுகூலம் இருக்கும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லாவே தெரியும் பேச்சு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க உதாரணத்துக்கு நீதிபதி ஆசிரியர் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்க அடுத்தவங்களுக்கு போதனை செய்யக்கூடிய துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார் அப்போ எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் சகோதர வகை வகையில அனுகுலங்கள் உண்டாகும் கடந்த கால கட்டங்கள்ல சகோதர வகையில இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் நீங்கி நல்ல அன்யோன்யம் பிறக்கும் மனசுல இருந்த அழுத்தம் பிரஷர் இந்த காலகட்டத்தில் விலகும் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் பயணங்களால அனுகூலங்கள் இருக்கும் புதிய விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க கத்துப்பீங்க வியாபாரம் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் புதிய வியாபார அபிவிருத்திக்கான சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் அரசு சார்ந்த வகையிலையும் அனுகூலங்கள் இருக்கும் வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கும் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் சுகஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்கரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் கடந்த கால சுகபோகத்தை அனுபவிக்கிறதுல சனி பகவான் தடங்கல்களை உண்டாக்கியிருப்பார் வீடு மனை இடம் பூமி மனை இந்த மாதிரியான விஷயம் தடங்கல்களை ஏற்படுத்தியிருப்பார் தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள் தாயோட கருத்து வேறுபாடுகள் ஒரு சிலர் தாயை விட்டு இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை கடந்த உங்களுக்கு சனி பகவான் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார் ஆனா இப்ப வக்கரகதியில இருக்கும் சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல சனி பகவானால வக்கரகதியில இருக்கும் சனி பகவானால விலகும் தாய்க்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும் அசையா சொத்து வாங்கறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நீண்ட காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த கால காலகட்டத்துல சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும் பூமி மனை விவசாய நிலம் இடம் இந்த மாதிரி வாங்கக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும் பஞ்சமஸ்தானத்துல பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் ஐந்தாம் இடத்துல ராகு இருந்து கடந்த காலகட்டங்களில் குழந்தைகளுடைய உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல சில தொந்தரவுகளை ஏற்படுத்தியிருப்பார் ஆனாலுமே ராகு குருவுடைய வீட்டில் இருந்து சுகத்துவம் அடைஞ்சிருக்கும் காரணத்தினால பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது ஒரு சிலருக்கு உங்க குழந்தைகள் கல்விக்காகவோ வேலைக்காகவோ வெளிநாடு செல்லக்கூடிய யுகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆறாம் இடத்து அதிபதியான செவ்வாய் பகவான் களத்தரஸ்தானத்துல குருவோட இணைந்திருக்கார் ஆறாம் இடத்த கடந்த காலகட்டங்களில் சனி பார்த்து நிறைய கடன் எதிர்ப்பு பகை சார்ந்த விஷயங்களை தொந்தரவுகளை ஏற்படுத்தியிருப்பார் ஆனால் ஆறாம் அதிபதி குருவோட இணைந்து குருமங்கல யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால இந்த காலக்கட்டத்துல புதிய வேலை வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும் கடன் கேட்டால் கடன் கிடைக்கும் எதிர்ப்புகளை இனம் கண்டறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி எதிரிகளை வெல்லக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும் கலத்திரஸ்தானத்துல குரு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குடும்பத்துல சுப காரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிலர் கூட்டுத் தொழில் செய்யற அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் கூட்டு தொழிலில் இருக்கவங்களுக்கும் இந்த காலக்கடலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் கணவன் மனைவிக்குரிய அன்பு அதிகரிக்கும் திருமணம் சார்ந்த தடங்கல்கள் அகலும் சமுதாயத்தில் உங்க பெயர் புகழ் மதிப்பு மரியாதை நிலூங்கும் ஐந்துக்குரியவன் ஏழாம் இடத்துல இருக்கார் காதல் ஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானத்துல இருக்கார் அப்போ நீண்ட காலமா காதல்ல வெற்றி அடைய முடியாம காதல்ல பிரச்சனைகளை தொந்தரவுகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல காதல்ல வெற்றி கிடைக்கும் காதலிக்கிறவங்க திருமணத்துல போய் முடிக்கக்கூடிய அமைப்பு காதல் திருமணம் செய்யக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் அஷ்டமாதிபதியான புதன் பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார் புத்திகாரகனான புதன் பகவான் தொழில் காலத்துல உட்கார்ந்து பத்திரப்பதிவு டாக்குமெண்ட் சார்ந்த காரகத்துவம் வகிக்கக்கூடிய புதன் பகவான் அஷ்டமாதிபதியாக இருந்து பத்தாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால டாக்குமெண்ட்டுகளை கையாளும் சமயத்தில் கூடுதல் கவனம் அக்கறை எச்சரிக்கை தேவைப்படும் மாத முற்பகுதியில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் தொழில் தானாதிபதியான சூரிய பகவான் பதினேழாம் தேதியிலிருந்து பத்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார் அதுவும் புதனோட இணைந்து புதாதித்ய யோகத்தோட மிக பலமாக சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தொழில் வகையில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலக்கட்டத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் நல்ல நிர்வாக திறமை அதிகரிக்கும் சமுதாயத்துல நல்ல கட்டி பறக்கும் அளவுக்கு சிறப்பான முன்னேற்றம் தொழில் சார்ந்த வகையில இந்த விருச்சக விருச்சகராசி அன்பர்களுக்கு இருக்கும் அரசு வகையில அனுகூலங்கள் இருக்கும் அரசு துறையில இருக்கவங்களுக்கும் பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் விரும்பிய இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அதிகார தோரணை அதிகரிக்கும் தந்தை மூலமா அனுகூலங்கள் இருக்கும் தந்தையுடைய தொழிலை எடுத்து செய்யக்கூடியவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் விருச்சகராசி அன்பர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய எந்த துறையில இருந்தாலும் எந்த தொழிலா இருந்தாலும் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் எதிர்பார்க்கலாம் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் கடந்த காலகட்டங்கள் கூட சரியா இருக்கும் அப்படின்னு நம்புற அளவுக்கு உங்க பேச்சு கிளாரிட்டியா இருக்கும் அரசியல்வாதிகளுக்கு திடீர் பதவி கிடைக்கும் பெயர் புகழ் மேலோங்கும் லாபஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் இங்க குரு பகவானுடைய பார்வையும் கேதுவுக்கு லாபஸ்தானத்துக்கு கிடைக்கும் காரணத்தினாலே நல்ல அனுகூலங்கள் பெரிய லாபங்கள் இருக்கும் மூத்த சகோதர வகையிலையும் நல்ல பாண்டிங் இருக்கும் மூத்த சகோதர அல்லது சகோதரி மூலமா ஒரு சிலருக்கு எதிர்பாராத ஆதாயங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும் சேருடை பணியாளர்களுக்கும் கட்டிடம் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் தீ நெருப்பு பூமி மனை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலக்கட்டல மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் இந்த மாதம் அமைய நீங்கள் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னென்னா செவ்வாய்க்கிழமை தினங்களில் முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது மூலமாக நல்ல முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்